எந்த நாள்ல சிவபெருமானை வழிபடுவது நல்லது? இது பொதுவாக எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வியும் கூட. அதற்கும் சிலர் விளக்கமளிப்பார்கள். சிவராத்திரி அன்று, பிரதோஷத்தன்று, சோமவாரத்தன்று, அதாவது திங்கட்கிழமை அன்று, இந்த மாதிரி சில நாட்களை குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே போவார்கள். இந்த நாளிலெல்லாம் சிவபெருமானை வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்றவாறெல்லாம் கூறுவார்கள். பொதுவாக சிவபெருமானை வழிபடுதல் அப்படிங்கிறது பொருளுக்காக வழிபடுகிறார்கள், தனது தேவைக்காக வழிபடுகிறார்கள். இந்த புற உலகிலே ஏற்படக்கூடிய இன்னல்கள், அதாவது தான் இன்னல்கள் என்று நினைக்கின்ற சிலவற்றிலிருந்து விடுபட விரும்புகிறார்கள்னா அவர்களுக்கு இந்த நாள், நட்சத்திரம், கிழமை இது எல்லாம் வேண்டும். ஆனா சிவபெருமான ஆத்மார்த்தமாக சிவபெருமானே எல்லாம் என்று அவர்களை பொறுத்தளவு எந்த ஒரு நாமத்தை சொல்லி வழிபட்டாலும் அந்த இடத்திலே நினைவுக்கு வருவது ஐயனாக மட்டுமே இருக்கும். ஐயன் பெயரை மட்டும்தான் சொல்லுவார்கள். எந்த ஆலயத்துக்குள்ள போனாலும் சிவபெருமானே அப்படின்னு தான் டக்குன்னு வாயில வரும். அந்த மாதிரி இருக்கின்ற அடியார் பெருமக்கள் வேறு ஒரு தெய்வத்தையும் மனதிலே நினைக்காத அந்த ஒரு பெரும் பாக்கியசாலிகளுக்கு இந்த நாளும் நட்சத்திரமும் கோளும் எதுவும் கிடையாது அப்படிங்கிறதான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதற்காக ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமா? சாதாரண வழிபாடு, சாதாரண மனிதர்களாக இருந்து வேண்டுவனவற்றை கிடைக்க வேண்டும் என்றால் ஆலயத்திற்கு போனா ஒரு நம்பிக்கை வரும், கிடைக்கும். அதனால அவங்க ஆலயத்திற்கு அந்த நாள்ல போகணும். இப்ப அடியார் பெருமக்களாகிய சிவனடியார்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லை.